வணக்கம் மக்களை, இதை நான் ரேண்டம் வெர்ஷனுக்கு வேம்பயர் நைட் அனிமோட எபிசோட் 12 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹீ யுக்கி, முடிவு பண்ணிட்டியா? ஆமாம், நான் முடிவு பண்ணிட்டேன். நான் என்னையே கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன். ஜீரோவை காப்பாத்துறதா இருந்தால் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஓ, நீ நல்ல பொண்ணா இருக்கீல, பக்கத்தில் வா அப்படின்னு அவளோட விரலை வாங்கி கடிச்சிட்டு இருக்கும்போது, என்னாச்சு யுக்கி, என்ன யோசிச்சுட்டு இருக்க? இல்லை, உங்கள் எல்லாருக்குமே என்னோட ரத்தம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அது எவ்வளோ நல்ல விஷயமா இருக்குல்ல, எப்படியாவது என் ரத்தம் மொத்தத்தையும் எடுத்துட்டு கூட இந்த ஜீரோவை காப்பாத்திருங்களேன் அப்படின்னு யுக்கி சொன்னோன்னே இந்த மேரியாவுக்கு எதுக்கு கோவம் வரும்னே தெரியாது. யுக்கியை பிடிச்சி அந்த பக்கமாக அடிக்க ஆரம்பிச்சிரும். பாவம் யுக்கி. யுக்கி உடனே ஒரு மாதிரி பார்த்துட்டே இருப்பாளா. என்ன என்ன ஜெரோவை என்கிட்ட காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிறியா? ஜெரோவை மோசமான நிலைமைக்கு கொண்டு வந்தது நான் தான் தெரியுமா? அங்கே பாரு, அங்கே இருக்குல்ல, அதுதான் என்னோட ஒரிஜினல் பாடி அப்படின்னு அது பக்கத்தில் நடந்து போனோன்னே அந்த மேரியா போயிட்டு அதை தொடுவாளா. பார்த்தா டக்குன்னு அந்த சிசுக்காவும் முழிச்சிரும். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இங்கே பாரு, ஜெரோவை காப்பாற்றணும்னு நினச்சா ஜெரோ எங்களோட பிளட்டை குடிக்கணும், அப்போ மட்டும்தான் ஜெரோவால் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம யுக்கி அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தா இந்த சிசுக்கோவோட ஒரிஜினல் சோல் அவளோட ஒரிஜினல் பாடிக்கே போயிடும் போல இருக்கு. இந்த மேரியா யுக்கி பக்கத்தில் துபுக்கடின்னு கீழே விழுந்துருவான். எனது உங்களோட ரத்தத்தை ஜெரோ குடிக்கணுமா? ஆமாம், என்னோட ரத்தத்தை ஜெரோ குடிக்கணும், அதாவது மாஸ்டரோட ரத்தத்தை. அப்போதான் ஜெரோ லெவலிக்கு போகாம ஒரு நல்ல வேம்பயரா அவனால மாற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும். எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்களா. இந்த இச்சிஜோ எதுக்கு தான் சிரிக்கிறானே தெரியாம ஹ ஹ ஹ அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த ஷிக்கியும் ரோமாவும் மறுபடி மறுபடி டான்ஸ் ஆடுறேன்னு ஒருத்தர் காரில் ஒருத்தர் மாற்றி மாற்றி மிதிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க. அடுத்து இச்சிஜோவை பார்த்தா அவனை சுற்றி ஒரே பொண்ணுங்களா இருக்குங்களா. அக்காட்சுக்கி என் கூட ஜாயின் பண்ணிக்கிறியா டான்ஸ் ஆடுறதுக்கு? இல்லை இல்லை, நான் வரல, எனக்கு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, நான் கிளம்பி போகணும். ஓ அப்படியா, அப்போ சரி கிளம்பி போ அப்படின்னோடனே அவன் பாட்டுக்கு பொண்ணுங்கள்ட்டெல்லாம் பேசிகிட்டு இருப்பான். அந்த பொண்ணுங்கள்லாம் நான் தான் இச்சிஜோ சென்பாய் கூட அடுத்து ஆடுவேன், நான் தான் நான் தான் அப்படின்னு சண்டை போட்டு கீழே வேலை விழுந்துரும் ஒரு பொண்ணு. உடனே இச்சிஜோ, உன் காலில் எதுவும் அடிப்படல, கையை கூட நான் பார்க்கட்டுமா? டாம் பிரசிடென்ட்டு, நீங்கள் ஏன் ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன பண்ணுறேன்? இல்லை, இந்த பொண்ணுங்கள்ட்டெல்லாம் நல்லா பேசி அடுத்து அந்த பொண்ணுங்களோட ரத்தத்தெல்லாம் குடிக்க போறீங்க தானே? ஐயே, அந்த மாதிரிலாம் நான் நினைக்கவே இல்லை. சரி, நீ முக்கியமான விஷயம்னு சொன்னியே, என்ன பண்ண போற அக்காச்சுக்கி? அதுவா, நான் ஃபஸ்ட்டு கனாமே சென்பாய் கிட்ட தான் சொல்லுவேன், அப்புறம் தான் உங்கள்கிட்ட. ஓ சரியா, அப்படி சரி, நீ போய் அங்கேயே சொல்லு அப்படின்னா அந்த இச்சிஜோ அந்த பக்கமாக போயிடுவான். ருக்கா, நீ தனியாக தான் இருக்கியா? கனாமே சாமா எங்கே? நான் கனாமே சாமாவை தவிர வேறு யாரு கூடயும் டான்ஸ் ஆட மாட்டேன். ஸோ அப்படியா, நான் எங்கே இருந்தானே கேட்டேன். சரி அப்படின்னு இந்த அக்காச்சுக்கி கையை நீட்டிக்கிட்டே நிற்பான். அதாவது ருக்காவை டான்ஸ் ஆட கூப்பிடுவான் போல இருக்கு. ஆனால் இந்த ருக்கா வந்துட்டு அக்காச்சுக்கியை சுத்தமாக கண்டுக்கவே கண்டுக்காது. அக்காச்சுக்கிக்கும் பொறுமை இழந்துரும். சரி நான் கிளம்புறேன், நீ இங்கேயே தனியாகவே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு கிளம்பி போயிடுவான். இந்த ருக்கா சரியான வேஸ்ட்டாக இருக்குது. இங்கிட்டு இங்கே பாரேன் யுக்கி, எனக்கு உன்னோட ரத்தத்தை கொடு. யுக்கி, என்னை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபாலோ பண்ணுறாங்களா? யார்? ஹண்டர்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களா? அதுக்காக உங்களுக்கு நிறைய பவர் தேவைப்படுதுன்னு தான் என்னோட ரத்தத்தை குடிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் மேலெல்லாம் கை வைக்கக்கூடாது. நான் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் மேலெல்லாம் கை வைக்க மாட்டேன் யுக்கி, எனக்கு உன்னோட ரத்தம் தான் வேணும். என்ன மாதிரியான ஒரு பியூர் பிளட்டு உன் உடம்புல இருந்து ரத்தத்தை குடிச்சா உனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு இந்த சிஷுகா சொல்லிட்டு யுக்கி ரத்தத்தை குடிக்க போகும்போது ஜெரோ வந்துட்டு, he Shizuka தள்ளிப்போ, யுக்கியை எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சுட போயிடுவான். உடனே யுக்கி வந்துட்டு, ஜெரோ என்ன பண்ணணும்னு நினைக்கிற நீ? அவங்கள கொல்லாத, அவங்கள தவிர வேற யாராலையும் உன்னை காப்பாற்ற முடியாது. எனது அந்த பொம்பளை என்ன காப்பாத்துதா? ஆமா, அவங்களோட ரத்தத்தை நீ குடிச்சேன்னு வச்சுக்கவேன், நீ கண்டிப்பா குணமாயிடுவியா, நீ அப்பதான் லெவலி வேம்பயரா மாற மாட்டியா, எனக்கு அது ஓகே தான், என் ரத்தத்தை அவங்க குடிச்சுக்கட்டும். ஏய் ஷிஷுகா, நீ சொல்ற மாதிரியே பிளட்டு குடிக்கிறதா இருக்கட்டும். சரி, நீ ஏற்கனவே பாதி செத்து போயிட்ட, இப்ப கூட நான் உன்னோட பிளட்டை குடிச்சா நான் சரியாயிடுவேனா சொல்லு அப்படின்னு ஜெரோ கேட்டுட்டு உடனே, இங்க பாரு யுக்கி, என்னை தடுக்காத, நான் அவளை கொன்னே ஆகணும் அப்படின்னு முன்னாடி முன்னாடி போயிட்டு இருப்பான். யுக்கி ஏன் என்னை தடுக்கணும்னு நினைக்கிற, விடு அப்படின்னு கத்திட்டு இருக்கும்போது யுக்கியை பார்த்தா அது அழுதுகிட்டு இருக்கும். டக்குன்னு ஜெரோவுக்கு ஒரு மாதிரி ஆகிரும். ஹோ, என்னாச்சு, நீ அவளோட பெட்டா மாறிட்டியா அப்படின்னு அந்த ஷிசுகா பேசணுன்னு ஒரு மாதிரி ஜெரோவுக்கு டக்குன்னு ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். என்னாச்சு, என் வாய்ஸை கேட்டோனையே உனக்கு ஒரு மாதிரி ஆகுதா? என் வாய்ஸுக்கு உன்னை பைண்ட் பண்ணுற பவர் இருக்கு. எனது பைண்ட் பண்ணுற பவரா? ஆமாம், நான் அவனோட மாஸ்டர் தானே. இங்கே பாரு, நீ அவளை அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டே இரு, நான் உன்னோட வேம்பயர் பேரண்ட்டுனா, அதாவது நான் உன்னோட மாஸ்டர் மாதிரி, நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும் அப்படின்னு அவள் பேச ஆரம்பிச்சோனையே ஜெரோவுக்கு ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். வந்து யுக்கியை அடக்கி வைக்க ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவான். ஏன் இந்த மாதிரி ஜெரோவுக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என் ரத்தத்தை மட்டும் குடிச்சா போதும் அப்படின்னு தானே சொன்ன. இங்கே பாரேன் லூசு, 4 வருஷமா நான் பசினால இங்கே துடிச்சுக்கிட்டு இருக்கேன், உன் ரத்தம் மட்டும் எனக்கு எப்படி பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெரோட ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவா. நீ ஏன் இந்த மாதிரி மோசமா நடந்துக்கிட்டு இருக்க ஜெரோ கிட்ட? இங்கே பாரேன், நீ தான் ஜெரோவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட. இப்போ நான் ஏன் தெரியுமா அவனை கஷ்டப்படுத்துறேன்? நீ அவ கூட க்ளோஸ் ஆனதுனால தான். அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஷிசுகா உடனே, நீ தான் ஜெரோவை கஷ்டப்படுத்துற, அது எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஜெரோ கூட இருந்தால் அவன் சஃபர் ஆக மாட்டான்னு நான் நினச்சேன். நான் ஜெரோ கூட இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை தானே, ஜெரோ ஒரு நாள் என்னை மன்னிச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த சிசுக்கு அவளோட ரத்தத்தை குடிக்க ட்ரை பண்ணும். பார்த்தா ஜெரோ வந்துட்டு டக்குன்னு அவளோட கழுத்தை பிடிச்சிருவான். ஜெரோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ என்னோட பப்பட்டா தான் நடந்துக்கணும், என்னை கொல்லலாம் ட்ரை பண்ணக்கூடாது. அதே மாதிரி என் கழுத்தை உன்னால் நெரிக்க முடியாது ஜெரோ அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும். ஆனால் ஜெரோ பார்த்தா டக்குன்னு சுட்டுருவான். நான் சிசுக்காவை தான் சுடுவான்னு நினச்சேன், பார்த்தா அவன் காலை அவனே சுட்டுக்கிட்டு, இங்கே பாரு, என்கிட்ட இருந்து உன்னால் இனிமேல் எதையுமே எடுத்துக்க முடியாது, நான் நீ சொல்றதெல்லாம் கேட்கவே போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ கழுத்தை இன்னும் நெரிச்சு மறுபடியும் அவளை சுட ஆரம்பிச்சிடுவான். ஆஹா, இங்கே பாரேன் ஜெரோ, இந்த சின்ன விஷயம் என்னை கொன்னுடும் நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா பைத்தியம் அப்படின்னு அவள் கழுத்து இருக்கிற ஷாலு போட்டிருக்கிற ஷாலெல்லாம் இப்படி எடுத்து சுற்றுவா பாருங்க. பார்த்தா அது கத்தி மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். ஜெரோ முன்னாடி போய் சுட்டுக்கிட்டே இருப்பான். யுக்கி கத்திக்கிட்டே இருக்கும் வேணாம் ஜெரோன்னு. ஆனால் அதெல்லாம் கேட்காம அவளை சுட்ட ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பானா. இங்கே பாரேன் ஜெரோ, நான் ஒன்று கேட்கட்டுமா? உன்னோட ரொம்ப நாள் ஆசை இதுதானே, நீ என் கூடயே சாகணுங்கிறது. நான் உன் கூட சாகணுமா? நான் எதுக்கு உன் கூட சாகணும் அப்படின்னு ஜெரோ சொல்லிட்டு மறுபடியும் அவளை சுட ட்ரை பண்ணும்போது இந்த இச்சிரு அவன் ஜெரோவோட கை மேலே கத்தியை வந்து அனுப்பிச்சி விட்ருவான். இச்சிரு உடனே, லேடி ஷிசுகா, நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இவங்க உங்களை கொன்னுட்டாங்கன்னா என்ன ஆகுறது? ஸோ நீ வரணுன்னே அவசியம் இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்த? இங்கே பாரேன், எனக்கு எதுவுமே ஆகாது, முதல்ல நான் இங்கே சாகிறதாவே இல்லை, நீ எதுக்கு தேவையில்லாமல் கவலைப்படுற என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷிசுகா பாட்டுக்கு நடந்து போயிடும். ஷிசுகா ஷிசுகா அப்படின்னு ஜெரோ கத்திக்கிட்டே ஓடி போவான் அவ பின்னாடியே. ஜெரோ, நீ என்கிட்ட இருந்து மறுபடியும் தப்பிச்சு போகலான்னு பாக்குறியா? நான் தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறேன். நீ தான் இச்சிரு தப்பிச்சு போகணும்னு நினைச்ச. நான் அதை சொல்ல வரல ஜெரோ, இந்த வேம்பயர் வேர்ல்டுல இருந்து தப்பிச்சு போகலான்னு நினைக்கிறியா? உன்னை நான் விட்டுருவேனா? ஏய் இச்சிரு, இச்சிருனா யாரு அப்படின்னு யுக்கி கேட்டுக்கிட்டாங்க வருமா. என்னாச்சு ஜெரோ, என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போறது இல்லையா அப்படின்னோடனே ஜெரோ உடனே அவனோட மாஸ்கை தூக்கி போட்டுட்டு இவன் தான் என்னோட ட்வின் பிரதர் இச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே யுக்கி வந்து அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கும். சவா அடுத்தே நம்ம தோகாவை காட்டுவாங்க. அவருக்கு காயம்லாம் வலிக்கும் போல இருக்கு. எந்திரிச்சு உட்காந்து கத்திக்கிட்டு இருப்பாரா. இங்கே பார்த்தியா, நான் உனக்கு ஸ்டாமினா பேக்கெட் ஃபுட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ நல்லா சாப்பிட்டு நல்லா தேறி வரணும். இங்கே பாரு, நான் உன்கிட்ட நிறைய வாட்டி சொல்லிட்டேன், வேம்பயர் டெரிட்டரிக்குள்ள வேம்பயர்ஸ் மட்டும்தான் போக முடியும், நம்மெல்லாம் போகக்கூடாது. நைட் கிளாஸ் ஹேண்டில் பண்ணுற மொத்த பொறுப்பையும் நான் கனாமிக்கிட்டே ஒப்படைச்சிட்டேன். ஹெட்மாஸ்டராக இருக்கிற என்னால் கூட அதுக்குள்ளே போகவே முடியாது. நீங்கள் ஹெட்மாஸ்டராக தான் போக முடியாது, ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற ஹண்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தோகா கேட்டோன்னே நான் சாப்பாடை இங்கேயே வச்சுட்டு கிளம்புறேன் அப்படின்னு ஹெட்மாஸ்டர் கிளம்ப போயிடுவாரா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு தோகா கூப்பிடுவாரு. இங்கே பாரு, என்னால் உன்கிட்ட ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் சொல்ல முடியும், யுக்கியும் சரி ஜெரோவும் சரி வேம்பயர்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவான். எனக்கு என்னமோ இந்த யுக்கி தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய வேம்பயரும் தோணிக்கிட்டே இருக்கு. அடுத்து ஐடோ ஏதோ ஒரு ரூமுக்கு நடந்து போக போவானா. அப்போ பின்னாடி ஏதோ ஒரு சவுண்டு கேட்டோன்னே அவனோட வேம்பயர் பவர், அதாவது ஒரு ஐஸ் மாதிரி மாற்றுவான்ல, அந்த பவரை யூஸ் பண்ணிடுவான். பார்த்தா அந்த இடத்துல அக்காட்சுக்கி தான் நின்றுட்டு இருப்பான். அக்காட்சுக்கி நீயா? இங்கே பாரு ஐடோ, இது எல்லாத்தையும் நிறுத்திடலாம், அது எல்லாத்தையுமே கனாமி சென்பாய் பார்த்துக்குவாரு, நீ ஏன் தேவையில்லாத வேலை பண்ற? உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? அவர் ஏன் நம்ம கிட்ட எதையுமே டிஸ்கஸ் பண்ண மாட்டாரு? அவர் கூட நான் இருப்பேன், நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், ஆனா கூட கனாமி சென்பாய் ஏன் கேட்க மாட்டாரு? எனக்கு தெரியாது, நான் இதெல்லாம் பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு இந்த ஐடோ சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு உள்ள நடந்து போயிடுவான். ஜீரோ, இனிமேல் உன்னை யாரும் தடுக்க மாட்டாங்க, நானும் பழைய ஆள் கிடையாது, நீ என் கூட சண்டை போட வரணும், உன்னை நீ ஏன் காப்பாத்திக்கோ. நான் வந்து சிசுக்காவோட நிறைய ரத்தத்தை குடிச்சிருக்கேன், அதனால எனக்கு நிறைய ஸ்பெஷல் எபிலிட்டிஸ் இருக்கு, உனக்கும் அந்த மாதிரி தேவைப்படும் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யுக்கி உடனே ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு அந்த இச்சிரு வந்து, இங்கே பாரு, ஷிஷுக்கா சொன்னாலே நான் கேட்க மாட்டேன், நீ என்ன என்ன தடுக்கிறது அப்படின்னோடனே ஜெரோ உடனே நிறுத்தி இச்சிரு அப்படின்னு அவன் மேலேயும் வந்து கண்ணை வச்சு நின்றுட்டு இருப்பான். நான் என்ன நினச்சேன்னா இந்த வெப்பன் வந்து மனுஷங்க மேலே யூஸ் ஆகாதுன்னு நினச்சேன், எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு ஜெரோ சொன்னோன்னே மறுபடியும் இந்த ஜெரோவும் இச்சிருவும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பானுங்களா. ஆ, நீ சொல்றது கரெக்டு, நான் மனுஷன்தான், அவங்க என் ரத்தத்தை குடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு என் ரத்தத்து மேலே எந்த ஒரு டிசைருமே இல்லை, அவங்க என் ரத்தத்தை குடிக்கணும்னு நினச்சதே கிடையாது தெரியுமா, அவங்களுக்கு ஓ ரத்தம் தான் தேவைப்பட்டுச்சு, நான் மனுஷன்தான் நான் மனுஷன்தான் அப்படின்னு அந்த இச்சிரு மறுபடி மறுபடி கத்திக்கிட்டே இருப்பான். என்னாச்சு ஷிஷுகா, ஏன் இவ்வளோ ரத்தம்? பார்த்தீங்களா ஆன்டி வேம்பயர் வெப்பன் எப்படி இருக்குன்னு, இது பியூர் பிளட்டோட ஹீலிங் பவரை கூட தடுத்துடும், சரியா குணமாகாது. ஓ குரான் பாய், நீயா? நீ இங்கே என்ன பண்ணுற? நான் மொத மொத அகாடமிக்கு வந்தப்ப எனக்கு இந்த ரூம் தான் கொடுத்தாங்க. அப்படியா, எனக்கும் கூட இந்த ரூம் பிடிச்சிருக்கு, என்னை யாருமே இங்கே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. குரான் பாய், நான் மறுபடியும் கேட்குறேன், நீ எதுக்காக இந்த கிராஸ் அகாடமிக்கு வந்த? அதுவா, நானும் உங்களை மாதிரி தான் ஷிஷுக்கா, ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். நானும் உங்களை மாதிரியே நிறைய பான்ஸை இங்கே வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். அதுவும் நான் ஒரே ஒரு ஆளுக்காக தான் இந்த மொத்தத்தையும் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ஆள் யாராக இருக்கும்? யுக்கியா தான் இருக்கும். இங்கிட்டு இந்த ஜெரோவும் இச்சிருவும் இன்னமும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்களா? அப்போ இந்த இச்சிரு உடனே அம்மாவும் சரி அப்பாவும் சரி இந்த மாஸ்டரும் சரி யாராக இருந்தாலும் சரி எல்லாரோட கண்ணுக்கும் நீ மட்டும்தான் தெரிகிற, எல்லாருமே ஒன்றை மட்டும்தான் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. என் மனசுல எவ்வளோ வெறுமை இருந்துச்சு தெரியுமா சின்ன வயசுல இருந்து. அப்போதான் நான் அவங்கள மீட் பண்ணேன். அவங்க தான் என்னை அந்த இருட்டில் இருந்து வெளிச்சத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஏன் அவங்க வந்ததுக்கு அப்புறமும் கூட அவங்க என்ன பார்க்கல, அவங்க ஒன்றை தான் பார்த்தாங்க. அவங்க கூட நான் எத்தனை வருஷமா இருக்கேன்னு தெரியுமா? ஆனால் அவங்க என்னை சூஸ் பண்ணவே இல்லை, ஒன்றை தான் சூஸ் பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அவனை குத்த போயிடுவான். ஜெரோ தடுத்தோன்னே அந்த கத்தி அந்த பக்கமாக போய் விழுந்துருமா. அவங்க உன்னை பார்க்குறாங்க பத்தியா, அப்படி என்னை பார்த்ததே கிடையாது இது வரைக்கும் அப்படின்னு இச்சிரு சொல்லிட்டு இருக்கும்போது ஜெரோ அப்போ தான் நினச்சி பார்ப்பான், இந்த யுக்கி கூட அவனை பார்க்கவே பார்க்காத அந்த மாதிரி யுக்கி பார்க்குற ஆள் கூட கனாமேவா தானே இருக்கும். அதை தான் ஜெரோவும் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். கனாமே கிட்டையும் ஒரு ஆன்டி வேம்பயர் வெப்பன் இருக்கும் போல, அதை வச்சு மறுபடியும் ஷிஷுக்காவை சுட்டோன்னே, ஷிஷுக்கா என்னாச்சு, நீங்கள் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகலை போல இருக்கு, நான் இதை பண்ணுவேன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? தெரியும், நானே உன்னை கொல்லணும்னு நினச்சேன், அதுவும் யுக்கி கையால். நல்ல விஷயம்தான், இப்போ நீ என்னை கொல்லணும்னு நினைக்கிற பத்தியா, இப்போ என்னால் ஹீல் பண்ணவே முடியாது, நல்ல விஷயம்தான், பாத்தியா இப்போ நீ என்னோட ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டு இருக்க. நான் சின்ன வயசுல உன்னை பார்த்தப்ப என்ன பண்ணணும் அதையே தான் நீ இப்போ எனக்கு பண்ணுற. ஆ ஆமாம், எதுவும் மாறப்போகிறது இல்லைல்ல, அப்படியே தானே நடந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கனாமை ஷிஷுக்கா உடம்புல இருந்து அந்த வெப்பனை உரும்புனோன்னே குபு குபு குபுன்னு ரத்தம் வர ஆரம்பிச்சிரும். இங்கே பார்த்தீங்களா, உங்களோட லைஃப்பை நான் வீணாக்க விட மாட்டேன், நீங்கள் எதை அதிகமாக வெறுத்தீங்களோ அதை நான் உங்களுக்காக மாற்றுறேன், அந்த டெஸ்டினியவே நான் மாற்றுறேன். ஓ பியூர் பிளட், அதாவது என்னோட ரத்தத்தையே நீ இப்போ குடிச்சிட்ட, கண்டிப்பாக உனக்கு நிறைய பவர்ஸ் கிடச்சிருக்கும். அதே மாதிரி உனக்கு நல்ல ஃப்யூச்சரும் இருக்குது. இங்கே பாரு, ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, இனிமேல் உன் வாழ்க்கையில் மொத்தமுமே டார்க்னஸாக தான் இருக்கும், அது எனக்கு தெரியும் அப்படின்னு கனாமை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவான். அடுத்து ஐடோ சொல்லுவான் ருக்கா அக்காச்சு கிட்ட இந்த மாதிரி ஷிஷுக்காவை நம்ம கனாமை சென்பாயே கொன்னுட்டாரு அப்படின்னு. இங்கிட்ட ஜெரோ வந்துட்டு என்னாச்சு, பிளட்டோட ஸ்மெல் வந்து இன்னும் இன்னும் ஸ்ட்ராங்காக வர ஆரம்பிச்சிருச்சு, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஜெரோ கேட்டுட்டு இருக்கும்போதே இச்சிரு உடனே ஷிஷுக்கா ஷிஷுக்கா அப்படின்னு கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சிருவான். ஹே இச்சிரு நில்லு அப்படின்னு இந்த ஜெரோ கத்திக்கிட்டு இருப்பானா, அதை கூட கேட்க மாட்டான். ஜெரோ நீ எங்கேயும் போகாத அப்படின்னு இந்த யுக்கி பிடிச்சி வச்சிருக்குமா. யுக்கி என்னை விடு, நான் போகணும், எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஷிஷுக்கா செத்தோன்னே நீ அவங்க கூடயே சாகணும்னு நினைக்கிற, அதை தானே அவங்க இதுக்கு முன்னாடி சொன்னாங்க, அதை தானே நீ இப்போ பண்ண போற அப்படின்னு அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கும். ஆமாம் நான் அதை தான் பண்ண போகிறேன், நான் உங்களை கொன்னோன்னே நான் உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறேன்? ஜீரோ நீ ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ சாகக்கூடாது, நீ உயிரோட தான் இருக்கணும், நான் உன்னை சாகவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த யுக்கி சொல்லிகிட்டே இருக்குமா. இங்கே பாரு, உனக்கு எதுவுமே ஆகலைல்ல, எனக்கு அது மட்டும் போதும் யுக்கி, நீ நல்லா இருந்தால் அதுவே போதும், நான் உயிரோடு இருக்கிறது உயிரோடு இருக்காதது அதை பற்றிலாம் நீ யோசிக்காத அப்படின்னு டக்குன்னு சொல்லிட்டு அவளை கட்டி பிடிச்சிக்குவான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், நீ எனக்காக ஏன் கவலைப்படுற, நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும், நீ சொன்ன மாதிரி நான் நினச்சேன்தான் அவங்க கூடவே செத்து போயிடணும்னு, ஆனால் அதெல்லாம் பாஸ்ட்டு, இப்போ நான் அப்படி நினைக்கல, கண்டிப்பாக நான் திரும்பி வந்துடுவேன் யுக்கி உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம ஜெரோ கிளம்பி போயிடுவான். ஜெரோ போயிட்டு இருக்கும்போது நீ யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பாரு, ஆனால் எனக்கான ப்ராமிஸ் என்ன தெரியுமா அப்படின்னு அவன் முழுசாக சொல்ல மாட்டான். இந்த பக்கம் அக்காட்சுகி வந்துட்டு யுக்கி நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டுட்டு இருப்பான். இங்கிட்டு லேடி ஷிஷுக்கா அப்படின்னு இந்த இச்சிரு அழுதுகிட்டே இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.